அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். வன்னியர்களுக்காக ஒரு மிக முக்கியமான உத்தரவை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டி உடனடியாக விரைந்து அந்த உத்தரவை செய்யும் பொருட்டு முதல்வர் அவர்கள் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். என்ன அந்த உத்தரவு, என்ன விடயம் என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. vanniyar இனத்தை பெருமளவுல வஞ்சிக்கக்கூடிய ஒரு இயக்கம் அப்படின்னா அது திமுக தான். அதை இயல்பா நாம சொல்லிட முடியாது. இருப்பினும் இலகுவா கடந்துமே போய்விட முடியாது. காரணம் என்னன்னாக்க, ஒவ்வொரு முறையும் இந்த இனத்திற்கான இடஒதுக்கீடு திமுகவிடம் கேட்கும் பொழுது ஏறத்தாழ அவர்களுடைய ஆட்சி நான்கு ஆண்டுகள் நெருங்கிவிட்டது, இன்னும் இடஒதுக்கீடு கொடுக்கல. தொடர்ந்து இந்த இனத்திற்கு இடஒதுக்கீடு கொடுப்போம் கொடுப்போம் கொடுப்போம்னு ஒவ்வொரு தேர்தல் பிரச்சாரத்துல மட்டுமே முழங்கக்கூடிய முதல்வர் இதுவரைக்கும் அதற்கான எந்தவித ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. இப்போ அடுத்த தேர்தல் வரவிருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஏறத்தாழ இன்னும் ஒரு ஒன்றரை வருடம் தான் இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருவதற்கு. இந்த தேர்தல்ல வட மாவட்டங்கள்ல பெரும்பான்மை வாக்கு வைத்திருக்கக்கூடிய vanniyar சமுதாயத்தினுடைய வாக்கினை பெற வேண்டும் என்றால் நாம் ஏதாவது செய்ய வேண்டும். இல்லையெனில் ஏற்கனவே அவங்க இடஒதுக்கீடு கொடுக்கலன்ற கொந்தளிப்புல இருக்கிறாங்க. நம்ம இன்னும் வந்து அவங்களுக்கு கூடுதலா வந்து எதுவும் செய்யாம இருந்தோம்னா அவர்களுடைய வாக்கு அப்படிங்கிறது எதிர்தரப்புக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு திமுகவில் இருக்கக்கூடிய சில மிக முக்கியமான அமைச்சர்கள் தம்முடைய முதல்வர் அவர்களுக்கு அறிவுறுத்திருக்கிறாங்க. அவரும் என்ன பண்ணிருக்கிறாருன்னா, இந்த இனம் தான் இயல்பா எல்லாருக்கிட்ட ஏமாற இனமாச்சு, இந்த இனம் வந்து ரெண்டு வார்த்தை ஆசை வார்த்தை பேசுனா அவங்களுக்கு ஓட்டு போடக்கூடிய இனமாச்சுன்னு சொல்லிட்டு இன்னும் இந்த இனத்தை ஏமாளி இனமாக நினைத்து நம்மளுடைய முதல்வர் என்ன பண்ணிருக்காருன்னா, வன்னியர்களுடைய இடஒதுக்கீடு போராட்டத்தின் உயிர் நீத்த தியாகிகள் இருபத்தோரு பேர் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு விழுப்புரம் மாவட்டத்துல மார்பு அளவுல வெண்கல சிலை ஒரு மண்டபம் அமைச்சு அவர்களுக்கு வெண்கல சிலை வந்து அமைக்க இருக்கிறாங்களாம். அதுவும் விரைந்து உடனடியா அந்த தியாகிகளினுடைய சிலைகளை திறக்க வேண்டும்னு சொல்லிட்டு உத்தரவுமே பிறப்பிச்சிருக்கிறாங்களாம். அதிகபட்சம் அந்த சிலைகள், வெண்கல சிலைகள் இந்த மாதத்தின் இறுதியிலோ அல்லது அடுத்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயோ கூட திறக்கலாம் என்கிற தகவல் வெளிவந்திருக்கின்றது. இது எதிர்க்கப்பட வேண்டிய விஷயமா, இது விவாதிக்கப்பட வேண்டிய விஷயமா அப்படின்னாக்க நிச்சயமாக இல்லை, வரவேற்கக்கூடியதுதான். ஆனால் எண்ணம் எவ்வாறு இருக்கிறது, எதனால் எந்த தருணத்தில் ஏன் எத்தனை ஆண்டுகளாக இல்லாமல் இது இப்போது செய்யப்படுகிறது என்கிற விடயத்தை அலசி ஆராய்ந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்குதான் திமுக ஆட்சியில் அமருதா, இல்ல ஆட்சியிலே அமரனாலும் திமுக இருக்கக்கூடிய பணம் பொருந்தி இருக்கக்கூடிய பலம் பொருந்தி இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஜாம்பவான்கள்ட்டெல்லாம் பணம் இல்லாமல் இத்தனை ஆண்டு காலம் இருந்தார்களா என்று கேட்டால் இல்லை. ஆனால் தேர்தல் வருது, அப்ப தேர்தல் வரக்கூடிய இந்த தருணத்துல நாம ஏதாவது செய்வோமே, ஒரு சிலையை திறப்போம், அஞ்சலை அம்மாள் படையாச்சியுடைய சிலை வைப்போம் கடலூர்ல, அந்த மாதிரியான சில விஷயங்களை வைப்போம், விக்கிரவாண்டியில பேசுனது போல, தருமபுரியில பேசுனது போல நாம இடஒதுக்கீடு கொடுப்போம் கொடுப்போம் கொடுப்போம்னு சொல்லிட்டே இருப்போம். அந்த மக்கள் அதை நம்பி ஏமாந்து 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 நமக்கு ஓட்டு போட்டுட்டே இருக்கட்டும்ன்ற ஒரு அற்ப எண்ணத்தில் தான் இந்த செயல் என்பது ஈடேறுகிறது. இத்தனை ஆண்டுகளாக இல்லாத ஒரு செயல், இத்தனை ஆண்டுகால இந்த இனம் தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. இவ்வினத்தில் பிறந்திட்ட இளைஞர்கள், இளம் பெண்கள் எல்லாம் சரியான கல்வியை பயில முடியாமல், அப்படி கடினப்பட்டு கல்வியை பயின்றாலும் நல்லதொரு வேலையை தொடர முடியாமல், நல்லதொரு பணியில் சேர முடியாமல், அரசாங்க ஊதியத்தை பெற முடியாத ஒரு அவல நிலைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படியானது ஒரு தருணத்துல இந்த இனத்திற்கான இடஒதுக்கீடை கொடுக்காமல் இனத்திற்கான அடுத்த செயல்களை முன்னெடுத்து அதை வாக்காக மாற்றுவதில் இந்த திமுகவினுடைய அரசு சதி செய்யக்கூடிய நயவஞ்சக நாசகர அரசா இருக்கு. இதை எம்மினத்தை சார்ந்த அத்துணை பேர்களுமே புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ இன்னைக்கு செய்யறாங்க போறாங்கன்றதுக்காக அவங்க நல்லவங்களா நம்ம சொல்லிட முடியாது. இன்னைக்கு அவங்க செய்யறதுக்கு காரணம் அரசியல். அரசியல் தவிர்த்து அரசியல் அற்று இதுல வேற எந்தவித ஒரு காரணமுமே கிடையாது அப்படிங்கிறத நம்மவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். முழுக்க முழுக்க அந்த சிலை திறப்பா இருக்கட்டும், அடுத்து இப்ப இன்னும் கொஞ்ச நாள் சொல்லுவாங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தாறு இடைப்பட்ட வேலையில சொல்லுவாங்க, நாங்க இப்போதான் தரவுகள்லாம் திரட்டிக்கிட்டு இருக்கிறோம், இன்னும் கூடிய விரைவில் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் எதற்காக என்றால் தேர்தலுக்காக மட்டும்தான் என்பதை இனத்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் எப்படின்னா ஒரு ஒரு மாயாஜாலம், ஒரு பிம்பத்தை உருவாக்கி அந்த பிம்பத்துக்குள்ள நம்ம இனத்தவர்களை அடைய வைக்க வேண்டும் என்கிற ஒரு சூழலில் காத்து கொண்டிருக்கிறார்கள். நாம் இவர்களுடைய ஏமாற்று சதி நயவஞ்சக நாசகார சதி செயல்களை நம்பி ஏமாற வேண்டாம். விழிப்போடு இருப்போம், விழிப்புணர்வோடு இருப்போம். எதிர்வரக்கூடிய தேர்தலில் நம்முடைய எதிரிகள், அதாவது எதிர்ப்பாக நினைப்பவர்களுக்கு தக்க பாடத்தை புகட்டுவோம் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.